Welcome to Sri Atrocity channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிரிப்பு துணுக்கு. கண்டக்டர் ஒருத்தர் கோவமாக டிரைவர்கிட்ட சொல்கிறாராம், நான் ரொம்ப நாளையாக விசில் அடிச்சுட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்கியே ஏன் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த டிரைவர் சொன்னாராம், நானும் ரொம்ப நிறையா பிரேக் பிடிச்சிட்டு தான் இருக்கேன், ஆனால் பிரேக் கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை, அதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னாராம். டாக்டரை பார்க்க ஒருத்தர் வந்திருக்காரு. அவருக்குள்ள டாக்டர் கேட்குறாங்க, என்னங்க பிரச்சனை அப்படின்னு. அதுக்கு வந்தவர் சொன்னாராம், என்னுடைய மனைவியை நாய் கடிச்சிடுத்து, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னாராம். அதுக்கு அந்த டாக்டர் கேட்டாராம், முதல் உதவி என்ன பண்ணீங்க அப்படின்னு. நான் முதல் உதவி எதுவும் பண்ணல, முதல்ல ஒரு உதவி பண்ணியிருக்கேன். அது என்ன அப்படின்னா, எனக்கு என்னுடைய மனைவியை நாய் கடித்ததுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாய் அந்த சந்தோஷத்தின் திளைப்பில் அந்த நாய்க்கு ஒரு அரை கிலோ பிரியாணி வாங்கி போட்டிருக்கேன். அது நான் பண்ண முதல் உதவி அப்படின்னாராம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.